வணக்கம். இன்றைய ராசி பலன்களின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. முதலில் நாம் பார்க்க இருப்பது மேசராசி என்பவர்களுக்கான பலன்கள். மேசராசி என்பர்களே, இன்று தொழிலில் எதிர்பாராத நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டாகும் நாளாய் உள்ளது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் தனுசு ராசியும் கும்பராசியும். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகராசியும் Kanni Rasi. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8:45 முதல் 9:30 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்யுங்கள், நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது ரிஷபராசி என்பவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி என்பவர்களே, இன்று குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி வரும் நாளாய் இருக்கும். பயணத்தின் மூலமாக நன்மை கிடைக்கும் நாளாய் இருக்கும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீன ராசியும் துலாம் ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மத்தில் உள்ள மகம் நட்சத்திரக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 2:30 முதல் 3:15 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ராகவேந்திரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ ராகவேந்திராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பழைய விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு புது விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க, உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க இருப்பது மிதுன ராசி என்பவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி என்பர்களே, இன்று கல்வியில் சாதனை கிடைக்கும் நாளாய் இருக்கும். மாணவர்களுக்கு அவங்களுடைய படிப்பில் உயர்வு கிடைக்கும் நாளாய் இருக்கும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் தனுசு ராசிக்காரர்களும் மேஷ ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் ரிஷப ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 11:45 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஹயக்ரீவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஹயக்ரீவாய நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் விஷ்ணு கோவில்களுக்கு நிவேதனம் செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசி என்பர்களே, இன்று புதிய தொழில் சம்பந்தமான யோசனைகள் வெற்றியை நோக்கிய பயணத்தை தரும். அதனால புது தொழில் சம்பந்தமான முயற்சிகளை இன்று முயற்சி செய்யுங்கள், நன்மை உண்டாகும். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை வடக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் Kanni Rasi யும் மகர ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் மீன ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் மாரியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மாதாயே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தாயாருக்கு சிவப்பு பூ மூலம் பூஜை செய்து வழிபட நன்மைகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி என்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி என்பர்களே, இன்று பணவரவு அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. அதே சமயம் கடனும் சுமையாகலாம். அதிர்ஷ்ட திசை 2, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேசராசியும் துலாம் ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசியும் கும்பராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5:30 முதல் 6:15 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நரசிம்மாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கடனில் உள்ளவர்களுக்கு கடன் தீர வழிகாட்டுங்கள், நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது Kanni Rasi என்பர்களுக்கான பலன்கள். Kanni Rasi என்பர்களே, இன்று தொழிலில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும் நாளாய் இருக்கு. மனதில் உற்சாகம் அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் இன்று மேசராசியும் மிதுன ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கடக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:15 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாமியே சரணமையப்பா.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோயில்களில் உள்ள விக்கிரகங்களையும் புகைப்படங்களையும் சுத்தம் செய்து தர உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி என்பவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி என்பர்களே, இன்று புதிய இடமாற்றத்தின் மூலமாக வீட்டில் மகிழ்ச்சிகள் ஏற்படும் நாளாய் உள்ளது. இன்றைய அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் மீன ராசியும். இன்றைய நல்ல நேரம் மாலை 4:15 முதல் 5 மணி வரை. உச்சரிக்க வேண்டிய தெய்வம் அன்னை சாரதாம்பாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரஸ்வதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறு பிள்ளைகளுக்கு நறுமணப் பொருட்கள் கொடுக்க நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் நல்ல புரிதல் உண்டாகும் நாளாய் உள்ளது. பாராட்டுகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் மனமகிழ்வோடு உள்ள நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் மகர ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபம் மற்றும் Kanni Rasi. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:15 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பைரவர். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பைரவாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவில் வாசலில் தீபங்கள் ஏற்ற நன்மைகள் உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று வீடு வாகனம் தொடர்பான திட்டங்கள் நிறைவேறும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஸ்கை ப்ளூ, அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் மீனமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் 12:30 முதல் 1:15 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பிள்ளையாருக்கு வெள்ள கொழுக்கட்டை செய்து நிவேதனம் படைக்க நன்மைகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் மகர ராசி என்பர்கள். மகர ராசி என்பர்களே, இன்று சாமர்த்தியத்தால் சாதனை, அதேபோல் உறவுகளின் நம்பிக்கை ரெண்டும் கிடைக்கிற நல்ல நாளா இருக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர், அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் விருச்சிக ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் மீன ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6 மணி முதல் 6:45 வரை. உங்களுக்கான தெய்வம் தத்தாத்திரேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தத்தாத்திரேயா நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், உங்களுக்கு அதுவே நன்மை தரும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று அலங்காரத்தில் ஆர்வம் கொண்ட நாளாய் அமையும். புதிய சந்திப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் கலர், அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி சிம்ம ராசியும் கடக ராசி. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் 2:30 4:15 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் லட்சுமியாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பிறருக்காக ஒரு நல்வழி காட்ட உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று நினைத்த காரியம் இன்றே நிறைவேறும் அளவிற்கு நல்ல நாளாய் இருக்கும். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களும் மேச ராசிக்காரர்களும்.
நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகரம் மற்றும் மிதுன ராசிக்காரர்கள். இன்றைய நல்ல நேரம் மாலை 5:45 முதல் 6:30 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஐயனார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐயனாரப்பா நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோயில் பிரகாரங்களை சுற்றி வந்து வழிபட நன்மைகள் உண்டாகும் நாளாய் அமைகிறது. இதெல்லாம் இன்றைய ராசி பலன்கள். இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை ராசி பலன்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.